எஸ் ஹொங் கில்டோங் என்பது வெறும் பெயர் அல்ல, அது அடக்குமுறைக்கு எதிரான ஒரு கிசுகிசு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையின் சின்னம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த கதை கொரியாவில் பிறந்தது. கடுமையான சமூக விதிகளின் கீழ் வாழ்க்கையின் தெளிவான படத்தை வரைந்தது. உங்கள் பிறப்பு உங்கள் முழு விதியையும் தீர்மானிக்கும் உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். இது ஜோசோன் வம்சம். ஹொங் கில்டோங் அதன் தவறான பக்கத்துல பிறந்தார். ஒரு உன்னமானவரின் சட்டவிரோத மகனான கெல்டாங்கை பற்றிய கதையை நாங்கள் பின்பற்றுகிறோம். அவரது புத்திசாலித்தனம் மற்றும் திறமை இருந்த போதிலும் சமூகத்தில் அவருக்கு உரிய இடம் மறுக்கப்படுகிறது. இந்த அநீதி அவரது கிளர்ச்சி ரோகத்தை தூண்டுகிறது. பலவீனர்களுக்காக போராடவும் வலிமையானவர்களை எதிர்க்கவும் அவரை தூண்டுது. இந்த கதை சலிப்பான வரலாற்று பாடமல்ல. அதிரடி, காதல், மாயாஜாலம் நிறைந்த செலிர்ப்பூட்டும் சாகச பயணம் இது. ராபின் ஹூட்டை போல, ஆனா ஒரு கொரிய திருப்பத்துடன். ஹோங் கெல்டாங்கின் சாகசங்கள் தலைமுறைகளை கவர்ந்திழுத்துள்ளன. மிகப்பெரிய தடைகளை எதிர்த்தாலும் ஒரு நபர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. நான்காவது அத்தியாயம் கெல்டாங்கின் உலகில் நம்மை ஆழமா மூழ்க வைக்கிறது. அவர் இனி தனது சொந்த பலத்தை அறியாத அப்பாவி இளைஞன் அல்ல. பிரபுக்களின் கொடுமை மற்றும் சாதாரண மக்களின் துன்பத்தை அவர் கண்டுள்ளார். இந்த அத்தியாயம் கெல்டாங்கிக்கு தொடர்ச்சியான கடினமான தேர்வுகளை வழங்குகிறது. வறுமை மற்றும் அநீதியா நான் டெஸ்பரேஷனத்திற்கு ஆளான ஒரு கொள்ளையர் குழுவை அவர் சந்திக்கிறார். அவர் அவர்களுடன் சேர்ந்து சட்டவிரோத வாழ்க்கையை தழுவுகிறாரா, அல்லது அவர் தனது சொந்த தார்மீக திசை காட்டில் உண்மையாக இருக்கிறாரா? அது தனியாக ஆபத்தை எதிர்ப்பதை குறிக்கிறதா? இந்த அத்தியாயம் அதிரடியில் இருந்து விலகவில்லை. உன்னுள்ள அதிகாரிகளை எதிர்த்து போராடி அப்பாவிகளை பாதுகாக்கும் போது கெல்டாங்கின் நம்ப முடியாத தற்காப்பு கலைத்திறன்களை பார்க்கிறோம். ஆனா உண்மையான சோதனை அவரது இதயத்தில் உள்ளது. அவர் கோபத்தாலும் பழிவாங்கும் தாகத்தாலும் விழுங்குவாரா, அல்லது இருளுக்கு ஆளாமல் நீதிக்கா போராட ஒரு வழியை கண்டுபிடிப்பாரா? நான்காவது அத்தியாயம் கெல்டாங்கை பற்றியது மட்டுமல்ல, மறக்க முடியாத கதாபாத்திரங்களின் ஒரு குழுவை இது நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. பேராசை மற்றும் சக்தியா குருடாக்கப்பட்ட தந்திரமான மற்றும் லட்சிய அரசாங்க அதிகாரி உள்ளார். கெல்டாங் எதிர்த்து போராடும் ஊழலை அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். பின்னர் காதல் ஆர்வம், சமூக விதிமுறைகளை எதிர்க்கும் வலுவான விருப்பமுள்ள பெண். அவளுடைய புத்திசாலித்தனம் துணிச்சலும் கெல்டாங்கின் இதயத்தை கவர்கிறது. ஆனால் அவர்களின் காதல் அவர்களை பிரிக்கும் பரந்த சமூக இடைவெளியா அச்சுறுத்தப்படுகிறது. இந்த துணை கதாபாத்திரங்கள் பின்னணி நிரப்புவதற்கு மட்டும் இல்லை, அவை ஜோசோன் சமூகத்தின் வெவ்வேறு அம்சங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. நல்லது, கெட்டது மற்றும் அசிங்கமானது. கில்டாங்கனுடனான அவர்களின் தொடர்புகள் அவர் தன்மையின் ஆழத்தையும் சிக்கலையும் வெளிப்படுத்துகின்றன. அவர் ஒரு ஹீரோ மட்டுமல்ல, அவர் சதை மற்றும் இரத்தத்தா ஆன மனிதர், அன்பு, கோபம் மற்றும் இரக்கம் கொண்டவர். நான்காவது தி பகுதி ஜோசோன் வம்சத்தின் எதிரொலிகள். ஹோங் கெல்டாங்கை உண்மையிலேயே பாராட்ட நாம் ஜோசோன் வம்சத்துக்கு காலப்பயணம் செய்ய வேண்டும். உங்கள் குடும்ப பெயர் உங்கள் முழு வாழ்க்கையும் தீர்மானித்த ஒரு கடுமையான சமூக வரிசை முறையை கற்பனை செய்து பாருங்கள். பிரபுக்கள் ஆடம்பரமா வாழ்ந்தார்கள், சாதாரண மக்கள் உயிர் வாழ போராடினார்கள். இந்த வஸ்தார்க்கான சமூக பிரிவினை வெறுப்பு மற்றும் அமைதியின்மைக்கு வழிவகுத்தது. மக்கள் ஒரு ஹீரோவிக்காக ஏங்கினர். யாராவது தங்கள் உரிமைகளுக்காக போராடி ஸ்டேட்டஸ் கோவை சவால் செய்ய வேண்டும். பின்னணிக்கு எதிராக போராட துணிந்த சட்டவிரோத மகன் ஹோங் கில்டோங் அந்த நம்பிக்கையின் சின்னமாக ஆனார். இந்த கதை கற்பனையானது என்றாலும் ஆய காலத்தின் உண்மையான போராட்டங்களை பிரதிபலிக்குது. இது அநீதிக்கு எதிரான போராட்டம் மற்றும் நியாயமான சமூகத்துக்கான விருப்பத்துக்கான சக்தி வாய்ந்த உருவகம். ஆந்தாவது பகி பகுதி நீதிக்கான காலம்பிர கதை. ஹோங் கெல்டோங் முதன் முதலாக சூறப்பட்டு பல நூற்றாண்டுகள் கடந்துவிட்டார். ஆனால் அதன் செய்தி இன்னும் பொருத்தமானதாகவே உள்ளது. சமத்துவமின்மை நிறைந்த உலகிலே நான் இன்னும் வாழ்கிறோமோ? அங்கு சக்தி பெரும்பாலும் ஒரு சிலரின் கைகளில் உள்ளது. கெல்டாங்கின் கதை நமக்கு ஒரு குரல் இருக்கிறது என்பதை நமக்கு நினைவூட்டுது. மேலும் சரியானதை பெறுவதற்காக போராட அதை பயன்படுத்த வேண்டும். இது நமக்கு தைரியத்தின் மிச்சிறிய செயலால் சூட மற்றவர்களை எழுந்துன்னு நீதியை கோர் தூண்டும் கற்பிக்குது. எனவே அடுத்த முறை நீங்கள் ஹோங் கில்டோங் என பெயரை கேட்கும் போது அது ஒரு கதையை விட அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது செயலுக்கான அழைப்பு, சிறந்த உலகத்திற்காக போராட ஒரு உத்வேகம்.